ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். இந்த வியாழக்கிழமை காலையில் நீங்கள் சுகமாக இருப்பீர்களாக, தைரியமாய் மனரம்யமாய் இருப்பீர்களாக. நேற்றைய தினத்தில் பைபிள் ஸ்டடி மிக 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 ஆசீர்வாதமாக இருந்தது என்பதை வந்தவர்களுக்கும் ஆன்லைனில் கேட்டவர்களுக்கும் தெரியும். விசுவாச பிரமாணத்தில் விசுவாசம் என்பது என்ன என்கிறதையும் விசுவாசியினுடைய அதிகாரம் என்ன என்கிறது குறித்து நாம் கேட்டோம். கேட்டது மாத்திரமல்ல, விசுவாசியின் அதிகாரத்தை உபயோகிக்க கர்த்தர் உதவி செய்வாராக. Praise the Lord. இன்றைக்கு இருபத்தி ஏழாம் சங்கீதத்தை வாசிக்கிறேன். இருபத்தி ஏழாம் சங்கீதம் தாவீது எழுதின சங்கீதம். சங்கீதத்தை பலர் எழுதியிருக்கிறார்கள். ஆனால் எல்லாருடைய சங்கீதத்திற்கும் விசேஷத்தன்மை உண்டென்றாலும் தாவீதின் சங்கீதத்திற்கு ரொம்ப விசேஷம் உண்டு. ஏனென்று கேட்டால் அவைகள் அத்தனையுமே அனுபவபூர்வமாய் அனுபவித்து எழுதின சங்கீதம். அதில் முதலாவது வசனத்தில் சொன்னார், கர்த்தர் என் வெளிச்சம் என் ரட்சிப்பு, யாருக்கு பயப்படுவேன்? நேற்றைய பைபிள் ஸ்டடியோடு சேர்ந்தது போகும். கர்த்தரின் வெளிச்சமாக இருக்கிறார், கர்த்தரின் ரட்சிப்பாக இருக்கிறார். நான் யாருக்கு பயப்படுவேன்? ஒருத்தருக்கும் பயப்பட மாட்டேன். கர்த்தரின் ஜீவனின் பலனானவர், யாருக்கு அஞ்சுவேன்? கர்த்தர் நம்முடைய வெளிச்சமும் ரட்சிப்புமாய் இருந்தால், கடைசியில் கேட்டது போல நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும். திராட்சை செடியோடு இணைக்கப்பட்ட ஒரு கொடிக்குள்ளே அதே ருசி, அதே சாறு, அதே தன்மை, இது அத்தனையும் இருக்கிறது போல கர்த்தர் நமது வெளிச்சமாயிருப்பாரேயானால், கர்த்தர் நமது ரட்சிப்பாயிருப்பாரேயானால் நான் யாருக்கு பயப்படுவேன்? கர்த்தரின் ஜீவனின் பலனானவர், யாருக்கு அஞ்சுவேன்? அதை சொல்லி மூணாவது வசனத்தை இன்னும் அது கொஞ்சம் கொஞ்சம் கூட அதிகமாய் it's qualifying it. எப்படின்னு கேட்டால், எனக்கு விரோதமாய் ஒரு பாளையம் இறங்கினாலும் என் இருதயம் பயப்படாது. அல்லேலூயா. இந்த வார்த்தைகளை கேட்கிற உங்களுக்குள்ளே அந்த பலன் உண்டாவதாக, அந்த வெளிச்சம் உண்டாவதாக, அந்த ரட்சிப்பு உண்டாவதாக. எனக்கு விரோதமாக ஒரு பாளையம் இறங்கினாலும் என் இருதயம் பயப்படாது. என் மேல் யுத்தம் வந்தாலும் இதில் நான் நம்பிக்கையாக இருப்பேன். எதில் நம்பிக்கையாக இருப்பேன்? கர்த்தரின் வெளிச்சம், கர்த்தரின் ஜீவனின் பலன். எனக்கு விரோதமாய் ஒரு பாளையமே இறங்கினாலும் என் இருதயம் பயப்படாது. ஒரு யுத்தம் வந்தாலும் இதில் நான் நம்பிக்கையாக இருப்பேன். இந்த காலை வேளையில நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் வெளிச்சமாயிருப்பாராக, ரட்சிப்பாயிருப்பாராக, பயப்படாமல் வாழ கிருபை தருவாராக, ஜீவனின் பலனாயிருப்பாராக. கர்த்தரிடத்தில் கேட்டதை அவர் உங்களுக்கு தருவார் என்கிற நாட்டத்தோடு அதை நாட இந்த நாளிலே கிருபை தருவாராக. ஒரு முறை கூட சொல்கிறேன், கர்த்தர் உங்கள் வெளிச்சம், கர்த்தர் உங்கள் ரட்சிப்பு, கர்த்தர் உங்கள் ஜீவனின் பலன். யாருக்கு அஞ்சுவேன், யாருக்கு பயப்படுவேன்? பயமில்லாத அச்சமில்லாத ஒரு வாழ்க்கை வாழ இந்த நாள் முழு தேவனாய கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவருக்கும் கிருபை அருள்வாராக. இன்று மாலை சகோதரர்களின் ஜெபம் உண்டு. ஏழு மணிக்கு தக்க சமயத்திலே கடந்து வாருங்கள். இன்னொரு முக்கியமான அறிவிப்பு, வெள்ளிக்கிழமை ஞானஸ்நானத்திற்கான வகுப்பு இருக்கும் என்று சொல்லியிருந்தேன். தவிர்க்க முடியாத காரணங்களால் இந்த வெள்ளிக்கிழமை அந்த ஞானஸ்நான வகுப்பு இருக்காது. அதை பற்றிய அறிவிப்பை ஞாயிற்றுக்கிழமை நான் உங்களுக்கு சொல்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. பரிசுத்த பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம், மகிமைப்படுத்துகிறோம். தந்த வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். கர்த்தரின் வெளிச்சம், கர்த்தரின் ரட்சிப்பு, கர்த்தரின் ஜீவனின் பலன். நான் பயப்பட மாட்டேன், அஞ்ச மாட்டேன். நான் நம்பிக்கையோடு எங்கள் ஓட்டத்தை ஓட கிருபை தருவாராக. நேரங்களை அதிகாரப்படுத்தியிருக்கிற அதிகாரத்தை என்னுடைய வாழ்க்கையில் கர்த்தாவை அனுபவிக்கும் செயல்படுத்தும் கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கேட்ட வார்த்தைகளின்படி அஞ்சாத பயப்படாத ஒரு வாழ்க்கையை பெற்றுக்கொள்ள கர்த்தர் வெளிச்சமாக இருப்பாராக, ரட்சிப்பாக இருப்பாராக, ஜீவன் பலனாக இருப்பாராக. God bless you abundantly again and again and again and again. Amen.